காரைத்தென்றல் ரெண்டாயிரத்தி பதினாறு பொலிவு பெற்று விளங்க பழைய மாணவர் சங்கத்தின் கனடா கிளை வாழ்த்துகின்றது. தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாகக் குழு உறுப்பினர்கள், சுவிஸ் காரை அபிவிருத்தி சபை அனைவருக்கும் வணக்கம். காரைத்தென்றல் ரெண்டாயிரத்தி பதினாறு பொலிவு பெற்று விளங்க பழைய மாணவர் சங்கத்தின் கனடா கிளை வாழ்த்துகின்றது. இன்று தங்களது அமைப்பின் ஆதரவில் நடைபெறுகின்ற காரைத்தென்றல் நிகழ்வில் தங்களது நட்பான அழைப்பினை ஏற்று எமது சங்கம் தவிர்க்க முடியாத காரணத்தினால் கலந்து கொள்ள முடியாமைக்கு வருந்துகின்றோம். அடுத்து வரும் ஆண்டுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றே நம்புகின்றோம். எமது இரு சங்க குடுமி பேணப்பட்டு வருகின்ற நல்லுறவும் நல்லெண்ண வெளிப்பாடுகளும் மண் மண்ணையும் மண்ணின் முதமையும் முதன்மை பாடசாலையையும் வளம் பெற வைக்க வழிவகுக்கும் என்பது எமது அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். சுவிஸ் காரை அபிவிருத்தி சபை காரை மண்ணின் சிந்தனையுடன் பாராட்டும்படியாக ஆற்றி வருகின்ற மகத்தான பணிகள் வரிசையில் காரைத்தென்றல் இரண்டாயிரத்தி பதினாறு கலைவிழா பன்னிரண்டாவது ஆண்டாக நடைபெறுகின்றது என்பதனை அறிந்து எமது சங்கம் பெருவகை அடைகின்றது. காரைநகர் மக்களின் கலந்துரை ஈடுபாடும் அதில் அவர்கள் ஏற்படுத்தி வருகின்ற சாதனை பதிவுகளும் காரை மக்களை பெருமை கொள்ள வைப்பதாகும். சுவிஸ் நாட்டிலுள்ள எமது மண்ணின் எதிர்கால சந்ததி தமிழ் பாரம்பரிய கலைஞின் பெருமைகளை உணர்ந்து அதில் ஈடுபாடு கொள்ள ஊக்குவிக்கின்ற ஒரு விழாவாக மட்டுமல்லாது ஊரின் பெயரால் ஒன்று கூடி உறவு கொள்ள வைக்க வேண்டும் என்கின்ற கருத்தியல் மனத்தோடு உழைத்து வருகின்ற சுவிஸ் காரை அபிவிருத்தி சபையின் நிர்வாக குழுவை பாராட்டுகின்றோம். புலம்பெயர் தேசங்களில் உள்ள மண்ணின் சேவையாளர்களுடன் இடம்பெயர்வினால் சிதைவுற்றிருந்த காரைநகர் இந்து கல்லூரியை மீள ஆரம்பித்து அதனை கட்டி எழுப்ப துணிச்சலோடு உழைத்த முன்னாள் அதிபர் திருமதி தேவநாயகி பாலசிங்கம் அவர்கள் இவ்விழாவிற்கு பிரதம விருந்தினர்களாக கலந்து கொண்டிருப்பது விழாவினை உன்னதமடைய வைத்துள்ளது. தென்றல் காற்று வருடுகின்ற போது ஏற்படுகின்ற இனிமையான சுக அனுபவத்தை போன்ற அனுபவத்தினை காரைத்தென்றல் வழங்கும் வகையில் இவ்விழா பொலிவு பெற்று விளங்க பழைய மாணவர் சங்கத்தின் கனடா கிளை வாழ்த்துகின்றது. இப்படிக்கு தானா அம்பி அம்பிகை பகான் தலைவர், கனக சிவகுமாரன் செயலாளர் மற்றும் மாவனா கனக சபாபதி பொருளாளர். நன்றி, வணக்கம்.